நாம் தமிழர் கட்சியோட அதாவது முக்கியமான பொறுப்பில் வைத்துக்கிட்டு இருந்த காளியம்மாள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் கட்சியில் இருந்து விலகுறேன் அப்படிங்கிற அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. இது பெரும் பேசு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க இப்போ விலகுனதுக்கு அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு அப்படிங்கிறது நடக்க போது மிக பிரமாண்டமாக அதில் அதில் கலந்துக்கிடுவாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் அவங்க சந்தித்ததாகவும் இருக்குது. இதே மாதிரி திமுகவில் இருந்து ஒரு அமைச்சர், நாகப்பட்டினம் தான் அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கும்போது அது பொறுப்பாளராக இருக்க அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சந்தித்ததாகவும் சொல்லப்படுது. பட் அவங்க எதில் இன்னும் ஜாயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அவங்களே தெரிஞ்சிடும் இன்னும் ஒரு இரு நாட்களில். நம்ம அதுக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை தான் அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ காளியம்மாள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சாளராக உள்ளே வராங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தல் வந்து அவங்கள களமிறக்கப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலும் களமிறக்கப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலும் களமிறக்கப்படுறாங்க. இப்போ ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா திரு seeman அவர்களுக்கு வந்து கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதான் இதில் எனக்கு என்னமோ வெளிப்படுது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட பல மாவட்டங்கள் நம்ம இப்போ தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது போக பெரியாரை பற்றி அவர் எப்போ பேச ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து அவரோட கட்சியில இருந்து பல மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே பொதுச் செயலாளர் ரொம்ப பேர், அதாவது பல மாவட்ட நிர்வாகிகள் கட்சியிலேருந்து விலகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு அதிருப்தி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் கட்சியில் அவங்கள விட ஒரு நல்ல பேச்சாளராக வராங்க அப்படின்னா அவங்கள வந்து வளர்த்துறதுக்கு அவர் ரெடியாக இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா திரு ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தார், அவருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சாளர், திமுகவில் போய் ஜாயின் பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல பேச்சாளராக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஃபோக்கஸ் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அண்ணன் மேலேயோ இல்லாட்டி காளியம்மாள் அவர்கள் மேலேயோ, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பல நிர்வாகிகள் மேலே இடும்பவனம் கார்த்தி அவர்கள் மேலே விழும்போது அது அவருக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது ஒன்று தோணுது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட சாட்டை துரைமுருகன் அவர்களை ரெண்டு முறைக்கு வர வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்சியிலேருந்து நீக்கியிருக்காரு. இதை வந்து அவரோட சேனல்ல அவரோட வீடியோவில் போட்டிருக்காரு சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நேற்று வர என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க seeman அண்ணா. என்னை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே நீக்கினதா எனக்கு வந்து அறிக்கை வந்தது அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இது போக இன்னொருக்கா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சி நிர்வாகிகள் இது பேர் வர்றதுக்கு முன்னாடி என் பேர் வந்து நீக்கப்படுது அப்படிங்கிறது வருது அப்படிங்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது கட்சியில் அதிகமான ஒரு ஃபோக்கஸ் இருக்கும்போது அது நீக்கிறதுக்கு அவங்களை வளருது கட்சி அவருக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அது போக பெரியார் இஷ்யூ அவர் எப்போ எடுத்து பேச ஆரம்பிச்சாரோ டெய்லி அதையே பற்றி பேசும்போது அவரோட இழப்பு அப்படிங்கிறது இப்போ ஏற்பட்டிருக்கு. இது போக ஒரு கட்சி அப்படிங்கிறது அடுத்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கணும். பட் அது கூட்டணி ஆட்சி இல்லாமல் இங்கே நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறே கிடையாது தமிழ்நாடு அரசியலில். அதை இவர் பண்ணாதது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இப்போ வரை அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷத்தில் அவங்க இன்னும் யாரும் அவங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி அப்படிங்கிறது இருக்குது. ஒரு கரெக்டான தலைமையில் ஒரு கூட்டணி இவங்க ஏற்றிருந்தாலோ இல்லாட்டி பேருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இவங்களுக்கு நேரம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு எம்எல்ஏ அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா seeman அவர்கள் பிசுறு அப்படிங்கிறது சொல்லி திட்டியிருந்தார். இது போக பல ஆடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி இருந்தது. seeman அவர்கள் பேசுகிற மாதிரியாக இருக்கட்டும், அது போக வந்து பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுகிற மாதிரி. இப்படி இருக்கும்போது கட்சி வளரணும் அப்படின்னா பல தியாகங்கள் அப்படிங்கிறது பண்ணி தான் ஆகணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னதான் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப இம்பா இம்பார்ட்டண்டாக இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் எப்படி சொல்லி தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களுக்கு இரு கண்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இவங்க வந்து தமிழ் தேசியத்தை கொண்டு வராங்க, பட் அதை வந்து செயல்படுறதுக்கு வந்து அங்கே சரியான ஆள் அப்படிங்கிறது இல்லை, சரியான தலைமை. seeman அவர்கள் வந்து என்னதான் மைக்கை பிடிச்சு பேசினாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது மக்கள்கிட்ட சரியாக கொண்டு போய் சேர மாட்டேங்கி. கிட்டத்தட்ட இப்போ காளியம்மாள் அவர்கள் வந்து இந்த அதிருப்தி அப்படிங்கிறது ஆறுலேருந்து ஒரு வருஷமாக அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில் எந்த ஒரு பொதுக்கூட்டங்கள்லையும் ரொம்ப இதில் அவங்க கலந்துக்கல, அவங்க இன்வால்வும் ஆகலை. ஏன்னா அவங்க ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் அந்த மாதிரி seeman அவர்கள் வந்து அவர் அப்படி சொன்னது ரொம்ப இதில் இருந்தாங்க அப்படிங்கிறது கே பேசப்படுகிறது. ஸோ இது அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு வந்தாங்கன்னா நாங்கள் உண்மைக்கும் நாங்கள் வரவேற்போம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு வெற்றியை நோக்கி போகிறோம். எங்களுக்கு குறைந்தது அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தலைவர் முதல்வர் வேட்பாளராகும். நாங்கள் எங்களுக்கு கீழே வர கூட்டணி வந்து நாங்கள் ஏற்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். அது போக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்கள் அப்படிங்கிறது இருந்தால் தான் ஃபஸ்ட்டு இதிலே நாங்கள் எங்கள் கட்சியை வளர்த்துட்டு போக முடியும். seeman அவர்கள் மாதிரி தனித்து பே தனித்து போட்டி அப்படிங்கிறத நாங்கள் மைண்ட்லேயே இருந்தோம்னா எங்களால் ஒரு எம்எல்ஏக்களோ கட்சியை நெக்ஸ்ட் லெவலுக்கு ஆட்சியை பிடிச்சி மக்களுக்கான மாற்றத்திற்கு கொண்டு வர முடியாது. ஸோ seeman அவர்களோட கட்சியில் இந்த ஒரு இதுக்கு என்ன காரணம், அவர் வந்து சரியாக வழி நடத்தலையா அப்படிங்கிறத கட்சியை அப்படிங்கிறத இவ்வளோ நிர்வாகிகள் நீங்கிறது எதனால அப்படிங்கிறத கருத்துக்களை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றி கழக கட்சி தோழர்கள் தொண்டர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.